அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போனைய வீடியோவில் உயர்த்தக்கூடியவன் தாழ்த்தக்கூடியவன் அப்படிங்கிற இஸ்மினுடைய பயன்களை பார்த்தோம். இன்றைக்கி நம்ம இன்ஷா அல்லாஹ் அல் முஇஸ்ஸு அல் முசில்லு, இஸ்ஸத் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கண்ணியம், கண்ணியம் அளிக்கக்கூடியவன் அல்லாஹு தாலா தான் நாடியவர்களுக்கு என்ன பண்ணுறான், அல்லாஹ் மேலும் மேலும் கண்ணியத்தை வழங்குறான். கண்ணியத்திற்கும் உயர்வுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதை நம்ம போன வீடியோவில் பலன் போட்டிருப்போம், இன்ஷால்லா பார்த்துக்கோங்க. இந்த இஸ்மை வெள்ளிக்கிழமையும் திங்கட்கிழமையும் இரவுகளில் 140 தடவைகள் ஓதி வந்தோம் அப்படின்னா உலகத்தாரினுடைய தேவையை விட்டும் அல்லாஹு தாலா நம்மளை நீக்கி வைப்பான். நமக்கு எத்தனை தேவைகள் இருக்குது இல்லையா? வீட்டில் ஒரு சின்ன குழந்தை இருக்குது, நம்ம சமைக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆள் வேண்டும். அப்போ அந்த இடத்துல தேவை. நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை? பணம் தேவை. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நமக்கு தேவைகள் அதிகம். அல்லாஹு தாலா என்ன பண்ணுவான், இந்த இஸ்மை தொடர்ச்சியாக ஓதும்போது நம்மளுடைய தேவைகள், உலகத்தாரினுடைய தேவைகளை விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். நமக்கான தேவை என்னவோ அதை அல்லாஹு தாலாவே பூர்த்தி செஞ்சு வச்சிடுவான். அல் முஇஸ்ஸு. அடுத்தபடியாக அல் முஸில்லு, கேவலப்படுத்துகிறவன். அல்லாஹ் என்ன பண்ணுறான், தான் நாடியவர்களை கேவலப்படுத்தவும் செய்வான். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் இதை விட்டும் நம்மளை பாதுகாக்கணும். அநியாயக்காரன், பொறாமைக்காரன் ஆகியவர்களினுடைய தீங்கை விட்டும் நீங்க இந்த திருநாமத்தை 72 தடவை ஓதி, கொஞ்சம் கவனமாக கேளுங்க, 72 தடவை ஓதி சஜிதாவில் தலை வச்ச வண்ணம் யா அல்லாஹ் இந்த நபரினுடைய தீங்கை விட்டும் என்னை பாதுகாத்திடு அப்படின்னு நம்ம அல்லாட்ட துவா செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த மனிதர் நம்மளை எப்படி தாக்குனாலும் சரி, மறைமுகமாக தாக்குனாலும் சரி, இல்லை பகிரங்கமாகவே தாக்குனாலும் சரி, அல்லாஹு தாலா அதை விட்டும் நம்மளை பாதுகாப்பான்.